ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம SK Kitchenல பக்ரீத் ஸ்பெஷல் பரோட்டா ரெடி பண்ணியிருக்கேன். ஹோட்டல் ஸ்டைல் பரோட்டா வீட்டிலேயே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும் விரும்பி சாப்பிடக்கூடிய ஃபுட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா அது பரோட்டாவாக தான் இருக்கும். இந்த பரோட்டா ஈஸியாக எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். ஃபஸ்ட்டு பரோட்டாக்கு தண்ணீர் கலவை எடுக்கணும். இந்த தண்ணீரில் என்னெல்லாம் சேர்க்குறோங்கிறத பாருங்கள். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் 1 டீஸ்பூன் சீனி, அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு பிஞ்ச் சோடா உப்பும் சேர்க்கணும். அதிகமாக சேர்க்கக்கூடாது. நான் இன்றைக்கி முட்டை சேர்த்து தான் பரோட்டா செய்ய போகிறேன். ஒரு முட்டை இந்த பவுல்லையே உடச்சி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். சீனி உப்பு கரைஞ்சதும் அரை லிட்டர் தண்ணீர் சேர்க்குதேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். பரோட்டாக்கு தண்ணீர் ரெடியாக இருக்குது. அடுத்து பரோட்டா மாவு ரெடி பண்ணலாம். பரோட்டா மாவு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது லூஸ் மாவு. பாக்கெட் மாவுன்னு வரும்போது முடி தூசு எதுவும் இருக்காது. லூஸ் மாவுன்னு வரும்போது முடியல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு முறை அரித்து எடுத்துக்கலாம். மாவு அரித்து எடுத்தாச்சு. சென்டரில் இப்படி ஒரு இது போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தண்ணீரை இதில் ஊற்றலாம். முட்டை கலவை தண்ணீர் ஊற்றுனதும் இந்த மாதிரி மாவு சேர்த்து சேர்த்து தான் கொடுக்கணும். நல்லா உருண்டை பிடிச்சி எடுக்கக்கூடாது. ஆரம்பத்திலேயே உருண்டை பிடிச்சி எடுத்திங்கன்னா கட்டித்தன்மை உண்டாகிரும். பரோட்டா நல்லா சாஃப்டாக வராது. பரோட்டாக்கு மாவு விரவக்கூடிய மெத்தேடில் தான் பரோட்டா நல்லா பூ மாதிரி லேயர் லேயராக வரும். நான் சொல்லியிருக்கக்கூடிய இதே மெத்தேடில் மாவு ரெடி பண்ணுங்கள். கலந்து வச்சுருக்கக்கூடிய முட்டை கலவை ஃபுல்லாக ஊற்றியாச்சு. இப்போது அரை கப் தண்ணீர் சேர்க்குதேன். இந்த மாதிரி மாவில் தண்ணீர் தெளித்து தெளித்து விரசி விரசி எடுக்கணும். மாவுக்கு தேவையான தண்ணீர் சேர்ந்ததும் மாவு அப்படியே உருண்டு வந்துடும். பாருங்கள், மாவு ஃபுல்லாக தண்ணீர் நனைஞ்சிட்டுது. இப்போ எல்லா மாவுமே ஒன்று சேர்ந்துடும். பரோட்டா மாவுக்கு தண்ணீர் கம்மியாக இருந்தாலும் பரோட்டா நல்லா வராது. இப்போ மாவு பார்க்கும்போது உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். மாவில் தண்ணீர் ஃபுல்லாக நனைஞ்சி மாவு அப்படியே ஒன்று சேர்ந்துட்டு அதை அப்படியே கவுண்டர் டாப்பில் போட்டு நல்லா விரசி எடுக்கலாம்.
1 கிலோ மாவுக்கு 3/4 லிட்டர் தண்ணீர் போதுமானதாக இருக்கும். நான் 1.5 கிலோ மாவு எடுத்திருக்கேன்.
க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கவுண்டர் டாப்பில் போட்டு நல்ல பரோட்டாக்கு மாவு அடித்து எடுத்துடலாம். தண்ணீர் சேர்க்கக்கூடிய முறையில் தான் பரோட்டா நல்லாவே வரும். நல்லா திக்காக இருந்துன்னா பரோட்டா நல்லா வராது. அதிக லூஸாட்டும் இருக்கக்கூடாது. மாவு நல்லா அடித்து இழுத்து இழுத்து பிசைஞ்சு கொடுத்தாச்சு. மாவு இப்போது நல்லா ஒன்று சேர்ந்தாச்சு. போதும், உருட்டி திரட்டி வச்சிட வேண்டியதுதான். பெரிய பால்ஸ் வந்துட்டுது. இது 5 மினிட்ஸ் இப்படியே இருக்கட்டும். ஒரு லிட் போட்டு மூடி வைக்கலாம். 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் வச்சு எடுத்தாச்சு. இப்படி ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது நல்லாவே சாஃப்டாக இருக்குது.
இதை இப்படியே பால்ஸ் போட்டுற வேண்டியதுதான். இந்த மெத்தேடில் மாவு கட் பண்ணி எடுத்து கையில் வச்சு இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரே லெவலுக்கு மாவு வரும். சும்மா பிச்சு பிச்சு எடுத்தீங்கன்னா ஒரு பரோட்டா மாவு குறைவாட்டும் ஒரு பரோட்டா மாவு கூடுதலாட்டும் வரும். இந்த மெத்தேடில் பெருவிரலில் வச்சு ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா எல்லா பரோட்டா மாவுமே ஈவனாக வரும். நான் 1.5 கிலோ மாவு எடுத்திருந்தேன். பாருங்கள் எவ்வளோ பரோட்டா வந்திருக்கு. லாஸ்ட் பரோட்டா பால்ஸ் இது தான். இதை கையில் வச்சு அப்படி பால்ஸ் போட்டு வச்சுட்டேன். அடுத்து பரோட்டா மாவு ஆயிலில் நல்லாவே ஊறணும். இதுக்கு தேங்காய் எண்ணெய் ஒரு பவுலில் சேர்க்குதேன். 1.5 கிலோ மாவுக்கு அரை லிட்டர் எண்ணெய் போதுமானதாக இருக்கும். ஒவ்வொரு பால்ஸாக எடுத்து ஆயிலில் இப்படி டிப் பண்ணி வைக்கலாம். அப்போ தான் பரோட்டா மாவு நல்லாவே ஆயிலில் ஊறி கிடைக்கும். ஆயிலில் இந்த மாதிரி நல்லா ஊறுனா தான் பரோட்டா மாவு வீசதுக்கு நல்லாவே வரும். எல்லா பால்ஸும் ஆயிலில் டிப் பண்ணி வச்சாச்சு. அடுத்து இந்த பால்ஸ் எல்லாம் இப்படியே ஓப்பனில் இருந்துன்னா மாவு எல்லாம் காஞ்சிரும். பரோட்டா வீசும்போது விரிஞ்சி வராது,
விரிஞ்சு கொடுக்காது. அதனால் மேலே ஒரு ஈர துணியை போட்டு மூடி வைக்கலாம். நான் இப்படி ஒரு ஆயில் பேப்பர் போட்டிருப்பேன். அப்போ தான் அந்த ஈர துணியில் மாவு ஒட்டாமல் இருக்கும்.
காட்டன் துணி தண்ணீரில் நனைச்சி மேலே போட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் கழிஞ்சதும் மாவு காட்டன் துணியில் ஒட்டதுக்கு சான்ஸ் இருக்குது. நான் அதனால் ஆயில் பேப்பர் போட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி துணி போட்டிருப்பேன். இது இப்படியே 2 ஹவர்ஸ் இருக்கட்டும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக வரும். 2 ஹவர்ஸ் முடிஞ்சிட்டுது. ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு பால்ஸாக எடுத்து பரோட்டாக்கு மாவு வீச வேண்டியதுதான். கொஞ்சமாக ஆயில் எடுத்து கவுண்டர் டாப்லையே ஆயில் அப்ளை பண்ணி ஒரு பால்ஸ் எடுத்து மாவு வீசிட வேண்டியதுதான். இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணினா தான் வீசதுக்கு நல்லாவே வரும். ஒரு பால்ஸ் எடுத்து வச்சு கையிலையும் ஆயில் அப்ளை பண்ணி இந்த மாதிரி கையாலேயே ப்ரெஸ் பண்ணி கொண்டு வரலாம்.
ஆயிலில் தான் நல்லா விரிஞ்சு வரும். எவ்வளோத்துக்கு முடியுமோ அவ்வளோத்துக்கு நல்லா விரித்து வச்சுக்கிட்டு பாருங்கள், நல்லா விரிஞ்சிட்டுது. இப்படியே எடுத்து இதை அடியில் விட்டு அப்படியே வீசிட வேண்டியதுதான்.
ஓரளவு ஆயில் இருந்தால் தான் நல்லாவே வீசி வரும். நல்லா விரிஞ்சு பறந்து வந்ததும் ஒரு எண்டை பிடிச்சி அப்படியே தூக்கி கையில் எடுத்து இப்படி சுற்றி கொண்டு வர வேண்டியதுதான். லாஸ்ட் எண்டை அடிப்பக்கமாக ப்ரெஸ் பண்ணி வச்சிடணும். பாருங்கள், ஒரு பரோட்டாக்கு மாவு சுற்றி எடுத்தாச்சு. கட்டித்தன்மை இல்லாமல் நல்லா நைஸாகவே சுற்றியிருக்கேன். பார்க்கறதுக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன்.
உள்பக்கமாக பபிள்ஸ் வந்திருக்கு, அதிகமான காற்று ஏறி இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் தான் லேயர் லேயரான சாஃப்டான பரோட்டா நமக்கு கிடைக்கும். இதே மெத்தடில் எல்லா பரோட்டா மாவையும் வீசி எடுத்துடலாம். பரோட்டா மாவு வீசி வச்சாச்சு. அடுத்து பரோட்டா சுட்டு எடுக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் எண்ணெய் கூட நெய் சேர்க்குதேன். பரோட்டா சுடும்போது தேங்காய் எண்ணெய் கூட நெய் சேர்த்திங்கன்னா அதிக ஃப்ளேவராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இதை ஊற்றி தான் பரோட்டா சுட்டு எடுக்கணும். அப்போ நல்ல ஃப்ளேவராக இருக்கும். ஆயில் அப்ளை பண்ணி வீசின பரோட்டாவை எடுத்து
கையாலேயே இப்படி ப்ரெஸ் பண்ணி கொண்டு வரலாம். இப்படி ப்ரெஸ் பண்ணும்போதே அதனுடைய சாஃப்ட்டு தெரியுது. இதே மெத்தடில் ரவுண்டாக ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிடலாம். இனி பரோட்டா சுட்டு எடுக்க வேண்டியதுதான். என்னுடைய பரோட்டா சுடக்கூடிய கல் இது தான். இதில் தான் நான் எப்போவுமே பரோட்டா சுடுவேன். கல் ஹீட்டானதும் நெய் சேர்ந்த ஆயில் ஊற்றுதேன். நல்லா ஹீட்டானதும் ஒரு ஒரு பரோட்டாவாக எடுத்து வைக்க வேண்டியதுதான். பரோட்டா வச்சதும் நெய் சேர்ந்த ஆயில் அப்படியே சுற்றி ஊற்றணும். சட்டி நல்லா ஹீட்டாக இருக்கும். அதனால் உடனடியாக பிரட்டி போட வேண்டியதான். பாருங்கள், நல்லா ப்ரௌனிஸாக பொரிஞ்சு வந்துட்டுது. பிரட்டி போட்டதும் கொஞ்சமாக ஆயில் சுற்றி ஊற்றலாம். அப்போந்தான் கரியாமல் ஆயில்லையே பொரிஞ்சு கிடைக்கும் பரோட்டா. அடிக்கடி இப்படி பிரட்டி பிரட்டி போட்டுக்கணும். நல்லா ப்ரௌனிஸ் ஆயிட்டுது, போதும், எடுத்துட வேண்டியதுதான். இதே மெத்தேடில் எல்லா பரோட்டாவும் சுட்டு எடுக்கலாம். பரோட்டா ஃப்ரை பண்ணி எடுத்ததும் சூடாக இருக்கும்போதே இப்படி அடித்து கொடுக்கணும். அப்போந்தான் சாஃப்டான பரோட்டா கிடைக்கும்.
லேயர் லேயரான பரோட்டா வரும்.
பரோட்டா நல்லா சூப்பராக வந்திருக்குல்ல. பூ போன்ற பரோட்டா ரெடி ஆகிட்டு சூடாக இருக்கும்போதே சாப்பிட்றலாம். இதே மெத்தேடில் எல்லா பரோட்டாவும் சுட்டு அடித்து எடுக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், SK கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.